அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எது ஒழுக்க நெறி? இது ஒழுக்க நெறி. ஒழுக்காறு ஒல்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. ஒழுக்காறு கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. தன் உள்ளத்தில் பொறாமை கொள்ளாது இருப்பதே சிறந்த ஒழுக்க நெறியாக கூறுகிறார். ஒருவன் தன் நெஞ்சில் எந்த ஒரு பொறாமையும் யார் மேலும் கொள்ளாமல் வஞ்சக எண்ணம் இல்லாமல் வாழ்வதே சிறந்த ஒழுக்க நெறி என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.